Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் நாவல எச்சில் ஊறுற அளவுக்கு ரொம்ப சுவையான, அதோட கிராமத்து சுவையில் காரக்குழம்பு, வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். கிராமத்து சமையல்னாவே பொதுவாக நம்ம மண் சட்டியில் தான் சமைப்போம். மண் சட்டியை எடுத்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் இதில் தான் செய்யணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பச்சை மிளகாவை உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. 30 சின்ன வெங்காயத்தை நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. என்னடா தாளிக்காமே இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாளே, இந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்குமான்னு பார்க்குறீங்களா? வாங்க கடைசியாக நம்ம என்ன செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. 10 பல் பூண்டை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். அந்த 10 பல் பூண்டையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா நல்ல எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அரை டேபிள் ஸ்பூன் அளவு மெஷர்மெண்ட் தான் எடுக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்கு, 1 டேபிள் ஸ்பூன் நார்மல் மிளகாய் தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கினதுனாலும் நல்லா தான் இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஒரு பெரிய தக்காளியை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில் சேர்த்து. அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் நல்லா வதங்கி வரட்டும். மசாலாலாம் நல்லா பிறண்டு வரும் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருள வந்திருக்கு. சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து அரை மணி நேரம் அரை கப் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு 4-5 நிமிஷம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும். மசாலாலாம் வந்து இந்த புளி தண்ணியிலே நல்லா வெந்து வரும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் லேசாக பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இதில் 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே 1 டீஸ்பூன் அளவு தான் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். இதில் 1.5 டீஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்க்குறேன். உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேகட்டும். இல்லைன்னா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
இப்போ நம்மளோட கிராமத்து சுவையில் மணக்க மணக்க வெங்காய காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னடா கிராமத்து சுவையில் காரக்குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, ஆனால் இவங்க தாளிக்கலையே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வாங்க நம்ம இப்போ தாளிக்க தான் போகிறோம். இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு இதில் நான் இரும்பு பேன் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து தாளிக்க போகிறதில்ல, அதுக்கு பதிலாக ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ஸ் வடகத்தை போட்டு தான் நம்ம தாளிக்க போகிறோம். இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துருக்கேன். 4 காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் இதையும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். பொதுவாக நம்ம கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தான் தாளிப்போம். ஆனால் வடகத்தில் நிறைய பொருட்கள் சேர்த்துருக்காங்க. முக்கியமாக வெங்காயம் வந்து நிறைய சேர்த்து தான் இந்த வடகத்தை செய்கிறது. அதனால் நல்லெண்ணெயில் இந்த வடகத்தை 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே குழம்புல வச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் மணமாகவும் இருக்கும். இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். வடகம் எங்கே வாங்குறதுன்னு யோசிக்கிறீங்களா? எல்லா கடையிலும் கிடைக்கும். குடுகுடுன்னு ஓடி போய் வடகத்தை வாங்கி இதே அளவுகளோட குழம்ப செஞ்சு நல்லா சூடு சாதத்தில் 2 குழிக்கரண்டி அளவு குழம்ப ஊற்றி 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்ல சூடான நெய்யை ஊற்றி அப்பளத்தை கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து பிரமாதமாக இருக்கும். சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.